World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம்முடைய மணிமுருகேசன் ஐயா அவர்கள், தாந்திரிக சக்கரவர்த்தி மணிமுருகேசன் ஐயா அவர்கள் வாங்க ஒரு சின்ன உரை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நிறைய ஜோதிட மாணவர்களை தாந்திரிக மாணவர்களாக உருவாக்கிய மிகப்பெரிய ஒரு வல்லவர். கிட்டத்தட்ட ஆயிரம் நபர்களுக்கு மேல உருவாக்கி இருக்கிறாரு. அதனால ஐயா அவர்கள் ஒரு சின்ன ஒரு வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய இந்த அற்புதமான மாநாட்டிலே கலந்து கொண்டு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய குருநாதர் மருதமலை குருஜி ஐயா அவர்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி, பொன்னையா சுவாமி அவர்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு நண்பர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களின் ஆசைக்கிணங்கவும், அதே போல பல்வேறு ஜோதிட ஜாம்பவான்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து குருமார்களின் பாதங்களை தொட்டு வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். ஸோ தாந்திரிகம் மாந்திரிகம் சார்ந்த விஷயங்களில் ஐயா அவர்கள் இருக்கும் பொழுது நம்ம வந்து பெருசாக பேச முடியாது. ஏன்னா ஐயாவுடைய புத்தகங்களை பார்த்து படித்து பல நபர்களுக்கும் சொல்லி பலன் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மருதமலை குருஜி ஐயாவுடைய புத்தகம் தான் ஆதி அரிச்சுவடின்னு சொல்லக்கூடியது. அவருடைய புத்தகத்தை பார்த்து நவகிரகங்களுக்கு அவரை போல மிகப்பெரிய பரிகாரங்கள் சொல்ல முடியாது என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு நவகிரக வழிபாட்டிலையுமே எந்த தானியங்களை எந்த தெய்வங்களுக்கு வச்சு எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா அவங்க வாழ்க்கையில உயரலாம் அப்படிங்கிறது. அதே சமயத்துல சூரியன் சார்ந்த விஷயங்களுக்கு கோதுமை பரிகாரம்னு ஒண்ணு போட்டிருப்பார் ஐயா. வில்வேலையை எப்படி பயன்படுத்தணும்னு நிறைய ரகசியங்களை வந்து ஐயா சொல்லியிருப்பார். ஸோ அவருடைய புத்தகங்களை பார்த்து படித்து பலனடைந்தவர்களா நானும் ஒருத்தர். அதே மாதிரி பல்வேறு பரிகாரங்கள் ஐயாவுடைய புத்தகங்களை பார்த்து தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு பார்வை அப்படின்னா இன்னொரு பார்வை வந்து தாந்திரிகம்னு சொல்லக்கூடியதுதான். ஸோ தாந்திரிக முறைகளில் ஜெயிக்க முடியாத விஷயங்கள் அப்படின்றது எதுவுமே இல்லை. ஜோதிட ரீதியா கிரகங்கள் சாதகமா இல்லைன்னா என்னென்ன விஷயங்கள் செய்யலாம்னா மூலிகைகளை பயன்படுத்தி நிறைய வேலைகள் செய்யலாம். அதற்குண்டான தானியங்களை பயன்படுத்தி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதற்குண்டான ஹோம திரவியங்கள், ஹோம குச்சிகள்னு சொல்றோம் இல்லையா, அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான ஹோம குச்சிகளை வந்து ஹோமங்களுக்கு கொடுத்து பயன்பெறலாம். இந்த மாதிரி தாந்திரிக ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து ஐயா புத்தகங்கள் எழுதியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நம்ம பெருசாக ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம உருவாக்கி வச்சுக்கணும். ஸோ அதை சார்ந்த விஷயங்களில் தேடல் அதிகமாக இருக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு சின்ன சின்ன விஷயங்கள் தான். இன்றைக்கி நம்ம ஜோதிடராக இருக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனை என்னன்னா வாடிக்கையாளர்கள் அதிகம் வருவதில்லை. நாங்கள் நிறைய வந்து நிறைய ஜோதிடம் கற்று நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கோம். நாடி ஜோதிட முறைகளை தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதே சமயத்தில் பிரசன்ன முறைகளை தெரிஞ்சு வச்சுருக்கோம், எண்கணிதம் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனாலும் செலவு பண்ணி கற்றுக்கிட்ட அளவுக்கு வாடிக்கையாளர்கள் எங்கிட்ட வரதில்லை அப்படின்றவங்க நம்ம நிறைய பேர் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ஒரே நாளில் ஒரே நாளில் மூன்று சிவாலயங்கள் சென்று மூணு சிவாலயங்கள் சென்று அங்கே கிடைக்கக்கூடிய விபூதியை வாங்கிட்டு வந்து நம்மளுடைய அலுவலகத்தில் வச்சு தினந்தோறும் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்கள் வசியம் உருவாகும். அதே சமயத்தில் வெள்ளருக்க விநாயகர் சின்னதாக சின்ன சைஸில் ஒரு வெள்ளருக்க விநாயகர் இருந்தால் கூட பரவாயில்ல, அதை உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வச்சுக்கிட்டீங்கனாலும் ஐயா ஆ ஒன்பது சிவாலயங்கள், அதாவது ஒன்பது சிவாலயங்களில் காலையில் பன்னிரெண்டு மணிக்குள்ளார விபூதி வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து நம்மளுடைய அலுவலகத்தில் வச்சு தினந்தோறும் பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வாடிக்கையாளர்கள் வசியம் அதிகரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து வந்து வாடிக்கையாளர்கள் வரத்துக்கு ஆரம்பிப்பாங்க. அதே போல் எப்பவுமே நம்மளுடைய அலுவலகங்களில் வெண்குங்குளிய புகை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக வரத்துக்கு ஆரம்பிப்பாங்க. இந்த வெண்குங்குளிய புகைக்கும் இந்த ஒன்பது சிவாலயங்களுடைய விபூதிக்கும் வந்து மக்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நான் பெரும்பாலும் சொல்லியிருப்பேன், இந்த மயில் சாணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து மயில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியது. மயில் சாணங்களும் கருவுமத்தை இலையும் ரெண்டும் ஒன்றாக கலந்து பொடி போட்டு வந்தீங்கனாலும் வாடிக்கையாளர்கள் வசியம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். நம்ம எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் கணபதி வழிபாடு, இப்போ கணபதிக்கு பிரதானமாக பூஜை பண்ணிட்டு தினந்தோறும் நம்ம வரும் பொழுது கணபதி ஆலயங்களில் போயிட்டு சின்ன அருகம்புல் மாலை அல்லது க ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் வச்சு இரண்டு தேங்காய் எண்ணெய் தீபம், வாழைத்தண்டு நார்த்திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்களாக உண்டாகக்கூடிய கர்ம வினைகளும் நமக்கு தீர்ந்துடும். வாடிக்கையாளர்களுக்கு உண்டாகக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் நமக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இதையும் நீங்கள் நார்மலாக பயன்படுத்திட்டு வரலாம். அதே போல் நவதானியங்களில் மஞ்சள் துணியில் முடிச்சா கட்டி வாசப்படியில் வச்சிங்கன்னா அங்கேயும் வந்து வாடிக்கையாளர் வரவு அதிகரிக்கும். அதே சமயத்தில் கேஷ் பாக்ஸில் நவதானியங்களை முடிச்சு போட்டு கட்டி வச்சிங்கனாலும் பொருளாதார ரீதியான வரவும் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர பயன்படுத்திட்டு வர உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். மாதம் ஒரு முறையாவது அருவிகளிலோ அல்லது குளங்களிலோ கடற்கரை கடல்லையோ போய் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு வாடிக்கையாளர்களால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் நமக்கு விலகிறதுக்கு ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் செய்யலைன்னா ஒவ்வொருத்தருடைய கர்ம பதிவுகளும் நீங்கள் படிப்பீங்க. அதே சமயத்தில் ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போல் அவங்களுடைய தாக்கம் நமக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். இப்போ நம்ம ஜோதிடர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கே கட்டு, நம்ம வந்து உடல் கட்டு ஏற்பட்டுருது, ஏதோ ஒரு சிக்கல்கள் ஏற்பட்டுருது அப்படின்னா மருதமலை குருஜி ஐயா சொன்ன ஒரு விஷயம் தான் அது. மிக அற்புதமான ஒரு விஷயம், உண்மையிலேயே மிக அற்புதமாக பலன் தரக்கூடியது. பஞ்சமி திதி வரக்கூடிய நாட்களில் வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு சின்னதாக குழி பறிச்சுட்டு அதில் நம்மளுடைய நாம் பயன்படுத்தக்கூடிய ஆடை அதில் இருபத்தி ஏழு மாதுளை முத்துக்களை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கட்டுகள் விலகும். உடல் ரீதியான கட்டுகளாகட்டும், தொழில் ரீதியான, இப்போ எனக்கு வாடிக்கையாளர்களே வரல, எல்லா பரிகாரமும் செஞ்சு எனக்கு பலனே இல்லை அப்படின்னா இந்த முறையை நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா நிச்சயமாக வாடிக்கையாளர்கள் வரவும் அதிகரிக்கும், உங்களுக்கும் வந்து தொழில் வியாபார விருத்தி உண்டாகும். இதெல்லாம் ஐயா அவர்கள் சொன்னதுதான். வெள்ளை, இப்போ ஐயா சொன்ன மாதிரி வெள்ளை பூசணிக்காயில ரெண்டு விஷயங்கள் செய்யலாம். வீடு கட்ட வீடு கட்டி பாதியில நிக்குது அப்படின்னாலும் அதுக்கும் இதே பண்ணலாம். வீடு நமக்கு தொழில் வியாபாரத்துல வந்து தடை இருக்கிறதுனாலும் பண்ணலாம். வெள்ளை பூசணிக்காயை ஒரு மண் அகல் விளக்கு அளவுக்கு சின்னதா வந்து ஒரு ஓட்டை போட்டுக்கணும். அதுல வந்து நல்லெண்ணெய் ஊத்திடணும். நல்லெண்ணெய் ஊத்திட்டு நம்மளுடைய ஆடை, நம்ம துணி, நம்ம யூஸ் பண்ண துணியை ஒரு பிட்டா கிழிச்சு அதுல இருபத்தி ஏழு மாதுளை முத்துக்கள் அதை போட்டு முடிச்சாக போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தடைகளும் விலகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் வீடு கட்டி பாதியில் நிற்கிது அப்படின்னா அதற்குண்டான தடைகளும் விலகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே போல் ஐயா அவர்கள் சொன்னதே இன்னொரு பரிகாரமும் நம்ம சீந்தில் கொடி பரிகாரம் ஐயா சொல்லுவார். வடகிழக்கு மூலையில ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு குழி தோண்டி ஒரு ஆறு எண்ணிக்கையில், அதாவது ஆறு இன்ச்சு அளவு சீந்தில் கொடிகளை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் வீடு கட்ட முடியலன்னா அந்த வீடு கட்டக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகி உங்களுக்கு தேவையான அளவுக்கு வீடு கட்டுறதுக்கான வசதியும் அதற்குண்டான நபர்களையும் வந்து கரெக்டாக அமைஞ்சு வீடு முழுமையாக கட்டி முடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஐயா அவர்கள் கொடுத்துருக்காரு, புத்தகங்களையும் வெளியிட்டிருக்காரு. அதே சமயத்தில் எல்லாமே அனுபவ ரீதியாக பலனுள்ள வகையில் தான் இருக்கிறது. எனவே இந்த அற்புதமான மாநாட்டிலே பேச வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அற்புதமான ஒரு கருத்தை பதிவு செய்த நம்முடைய மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய மருதமலை குருஜி ஐயா அவர்களும் திருச்சி சுவாமிஜி ஐயா அவர்களும் பொன்னாடை போற்றி அவருடைய மகத்தான சேவையை பாராட்டி அவர்களுக்கு ஜோதிட சேவையை பாராட்டி சேவை சிற்பி என்ற விருதை கொடுத்து சிறப்பு செய்ய இருக்கின்றது. ஐயா முன்னாடி வந்துருங்க. ஆ சரி, பொன்னாடை. ஆ.